Hi hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Tamilisai Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டார்லேருந்து என்னெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நிறைய ஷாப்பிங் vlogsலாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். அது எல்லாத்தையுமே வந்து பின்னாடி வர வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதையெல்லாம் உங்கள் கூட வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காகவும், அதே போல் வந்து கிவ் அவேக்கு வந்துட்டு யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நட்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். அப்ராட்லேருந்து வந்தாலும் ஆப்வியஸாக வந்து நட்ஸ் தான் மெயினாக வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதில் வந்துட்டு கேஷ்யூ நட் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து இந்த ரைசின்ஸ், பிளாக் கிரேப்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமே வந்து டேட்ஸு, ஆஸ் யூஷுவல் டேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து ஆல்மண்ட். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து ஹோல்சேல் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது நான் போயிட்டு தனியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ இதெல்லாம் குவாலிட்டியும் வந்து நல்லா இருந்துச்சு. ட்ரை கிரேப்ஸ் இது குவாலிட்டி வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து அது எல்லாமே ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்தனால இது மட்டும் நான் வந்து பார்த்து வாங்கினேன். சரி நம்ம ஸ்வீட்ஸ்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிலே எடுத்து கொஞ்சம் அதுக்குள்ளேயே காலி பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து எல்லாருக்கும் ஃபேவரட் வந்து சாக்லேட். ஸோ சாக்லேட் வந்து இந்த மாதிரி பாக்கெட்ஸில் வந்து நிறைய சாக்லேட் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆல்ரெடி இன்னொரு பாக்கெட் வந்து பிரித்து கொடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி சாக்லேட்லாம் வந்துட்டு நெய்பர்ஸ் அந்த மாதிரி இருக்கவங்க, ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கிட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வச்சு நிறையா கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாக்லேட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுத்து இந்த மிஸ்டர் நட்ஸ் வந்து மிக்ஸ்டு நட்ஸாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த நட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் நட்ஸ் கூடவே வந்துட்டு அப்புறம் இந்த வால்நட்லாம் வந்து பேபிக்கெலாம் கொடுக்கலாம், அங்கே வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றனால அப்புறம் வால்நட்டும் வந்து வாங்கியிருந்தோம். என்னோட கரண்ட் ஃபேவரட் சாக்லேட் இந்த லின் சாக்லேட். அப்புறம் வந்தது உடனே நானும் என் தங்கச்சியுமே எடுத்து பாதி சாப்பிட்டோம். ஸோ இந்த லின் சாக்லேட் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இந்த சாக்லேட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து கிட்கேட் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்ம ஊர் கிட்கேட்டுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கிட்கேட் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த க்யூட்டான குட்டி பாக்ஸில் இதில் ஒவ்வொரு சாக்லேட்ஸாக வந்து குட்டி குட்டியாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு ஹேசல் நட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் எது இருந்தாலும் வாங்கிடுவேன். ஸோ அதில் ஒவ்வொன்றா அந்த மாதிரி இருக்க மாதிரி வாங்கியிருந்தேன் இந்த சாக்லேட். அடுத்து ரொம்ப ஃபேவரட்டான இந்த ஃபெரரிரோ ரோச்சர் சாக்லேட் என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ இதில் வந்து இந்த வாட்டி வந்து இந்த மாதிரி மிக்ஸ்டாக எல்லா ஃப்ளேவர்ஸும் மிக்ஸாக இருக்க மாதிரி வந்து வாங்கினேன். இப்போ காமிச்ச சாக்லேட்டில் எனக்கும் என்னோட தங்கச்சிக்கும் பிடிச்ச மாதிரியான சாக்லேட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த ஒயிட் கேஸ்டல் இந்த பட்டர் குக்கீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி வீட்டில் வந்து சாப்பிட்டு பார்க்கட்டும் வீட்டில் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து குக்கீஸ் வந்து வாங்கியிருந்தேன்.
நெக்ஸ்ட்டு இந்த ட்ரஃபினோ, இந்த சாக்லேட், அதாவது வேஃபரோட மிக்ஸ்டான மாதிரி சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும், ட்ரஃபிள் டேஸ்ட்டில் மேபி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாக்லேட் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோட தங்கச்சிக்கு வந்து சொல்லியிருந்தா, பக்லாவா ஸ்வீட் கேட்டிருந்தா. ஸோ இங்கே ஆல்ரெடி இங்கே தான் லோக்கலில் சாப்பிட்ருக்கோம். நான் அங்கே வந்து அந்த டேஸ்ட் ஆத்தென்டிக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அவளுக்காக லாஸ்ட் மினிட்ல போயிட்டு இந்த பக்லாவா ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு ஐக்கியாவோட ஷாப்பிங் ஹால் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதுலேருந்து என்னென்ன வாங்கினோம் அப்படின்னா, இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் வந்து வாங்கியிருந்தோம். செம்ம க்யூட்டாக இருந்தது. நம்ம வாலில் ஏதாவது வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே லுக் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றனால இது வாங்கினேன். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து வெயிட் தான் நம்மளுக்கு 30 kg தான் அலோடு அப்படின்றனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு சில திங்ஸ் மட்டும் வாங்கினேன். ஸோ அதில் வந்து ஐக்கியாவில் வாங்கினதுல இது ஒன்று. நெக்ஸ்ட்டு ஐக்கியாலேருந்து ரொம்ப பிடிச்சி வாங்கினது இந்த ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு தான். இது வந்து தனியாக இருக்கும். பேஸ்கெட்ஸ் நிறைய மாடல்ஸில் அங்கே வந்து இருந்துச்சு. எனக்கு இந்த பேம்பு பேஸ்கெட் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுக்கு ஆப்டாக வந்து இந்த இது இருந்துச்சு. ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப பிடிச்சி வந்து வாங்கினேன். ஐக்கியாவில் இந்த மாதிரி போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆஃபர்ஸில் இருந்தது. 10 ரியாலுக்கே நிறைய இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா இந்த 6 பீசஸ் இருக்க போல் வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. சரி ஏதாவது போட்டு வச்சுக்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆக்சுவலி இது நான் வாங்கினதே வந்து கோலமாவு போட்டு வச்சுக்கிறதுக்கு தான். அதான் வீட்டில் திட்டினாங்க, நீ ஐக்கியாலேருந்து வாங்கிட்டு வந்து இதை கோலமாவு போட்டு வச்சுக்கிறதுக்கா, வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்பூன்ஸு, ஸ்பேச்சுலாஸ் அந்த மாதிரிலாம் நிறைய குட்டி குட்டியாக இருக்கிறதுலாம் அப்படியே பல்காக போட்டு 10 ரியால், 5 ரியால், 4 ரியால் அப்படிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதே மாதிரியே இது வந்து 2 ரியால் தான். 2 ரியாலுக்கே இந்த போல் வந்து அங்கே ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து 2 ரியால் தான். ஸோ நம்ம ஊர் அமௌண்ட்டுக்கு கீழே வந்துட்டு போடுறேன். இது ரெண்டும் சேர்த்து வந்து 4 ரியால் தான் வந்து வந்துருந்துச்சு. அடுத்து இந்த பிளேட் வந்து வாங்கியிருந்தோம் ஐக்கியால இருந்து. சர்விங்க்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த பிளேட்டுமே வந்து 3 ரியால் சம்திங், 4 ரியால், எனக்கு எக்ஸாக்டாக தெரில. ஆனால் நான் கீழே அமௌண்ட்டு கொடுக்குறேன். இந்த பிளேட்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு, ரேட் அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. அடுத்து வந்து இந்த கப், இந்த காஃபி மக் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கும் என்னோட தங்கச்சிக்கும் சேர்த்து வந்து குடிக்கிற மாதிரி இந்த 2 மக் வாங்குறேன். இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுலேயே இன்னொரு கலர் க்ரீன் கலர் சம்திங் இருந்தது. பட் இந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தனால இந்த 2 மக் வந்து ஐக்கியாவில் வாங்கினேன். இந்த உட்டன் கரண்டி வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஹைட்டாக நல்லா இருந்துச்சு. ஸோ பிரியாணிலாம் கிண்டும்போது ரைஸ்லாம் உடையாமல் இருக்கும், அதனால இது வாங்கியிருந்தேன். அடுத்தது இந்த ஸ்பேச்சுலா வாங்கியிருந்தேன். ஸோ இந்த திங்ஸ்லாம் தான் வந்துட்டு நான் ஐக்கியாலேருந்து வாங்கினது. அக்காவோட குழந்தைங்க எல்லாமே இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் அண்ட் LKG போகிறாங்க. ஸோ கிட்ஸாக இருக்கனால அவங்களுக்கு இந்த ஸ்டேஷ்னரி செட், அப்புறமா இந்த வாட்டர் கலர் வந்து வாங்கியிருந்தேன். அதே போல் இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நம்ம ஊரில் கிடைக்குமா என்னன்னு தெரியல. இதில் வந்து நம்ம இந்த ரோபோ வயிற்றுல வந்து நம்ம பென்சில் வச்சு ரொட்டேட் பண்ணோன்னா அழகாக வந்து ஷார்ப்னர் பண்ணிக்கலாம். ஸோ ஷார்ப்னர் வந்து வாங்கியிருந்தேன். இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ வச்சுட்டு விளையாண்டுட்டே வந்து இது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக ஸோ இது வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் இந்த உட்டன் டைப்பில் இருக்க அந்த டைனிங் மேலே வந்து போடுவோம் இல்லையா, ஸோ அது வாங்கினேன். இதோட பேர் ஏதோ நான் மறந்துட்டேன் டக்குன்னு. ஸோ அதை கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. ஸோ 4 ரியால் தான் நினைக்கிறேன். ஒரு பீஸ் வந்து 4 ரியால். ஸோ அதனால 2 வந்து வாங்கினேன். இதெல்லாம் வந்து சஃபாரி மாலில் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்டேஷ்னரி திங்ஸும் வந்து சஃபாரி மாலில் வாங்கியிருந்தேன். இந்த கோலாண்டர் வாங்கியிருந்தேன். இது வந்து ஹோம் சென்டரில் வாங்கியிருந்தேன். ஒரு தடவை ஹோம் சென்டர் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வாங்கினேன். ஸோ இங்கே இருக்க திங்ஸ் எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாக வந்து வாங்க கிடையாது. ஒவ்வொரு தடவை போகிறப்ப என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வாங்கினது தான். ஸோ இது வந்து குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருந்தது. நல்ல ஆஃபர்லேயும் இருந்துச்சு. ஸோ அதனால இது வந்து ஹோம் சென்டரில் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இந்த ஹாட் போல் வந்து வாங்கியிருந்தேன். இதுவும் சஃபாரி மாலில் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் முன்னாடியே வந்து சொன்ன மாதிரி வாங்கினது தான். இது 2 தடவை நான் ஆன்லைனில் போட்டப்ப லிட்டு வந்து ரொம்ப லூஸாக இருந்தது. பட் இது வந்து பார்த்தோன்னா லிட்டு நல்லா டைட்டாக இருந்துச்சு. நம்ம ஃபுட் வச்சுருந்தோன்னா கூட வந்து மினிமம் ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு வந்து உடனே நம்ம சர்வ் பண்ணுறோம், பேபிக்கு ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வார்மாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து பேபிக்காக வாங்கியிருந்தேன். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பிங்க் கலரில் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து வாட்ச். எல்லாருமே ஃபாரினில் வந்து போனாங்க அப்படின்னா வாட்ச் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் ஃபாரின் பிராண்டாக வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் நம்ம அம்மா அப்பாலாம் வயசானவங்க, அவங்களுக்கு என்னதான் அந்த ஊர் பிராண்டு வாங்கிட்டு வந்தாலும் அதோட இது வந்து தெரியாது. ஸோ அதனால அவங்களுக்கு நம்ம ஊர் பிராண்டே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டனில் தான் வந்து வாங்கியிருந்தேன். Because அவங்களுக்குலாம் அப்பாவுக்கெல்லாம் டைட்டனில் கட்டினா தான் அது வந்து ஒரு இதாக பிராண்ட் அப்படின்றது அவருக்கு தெரியும், மற்றதெல்லாம் தெரியாது அப்படின்றனால டைட்டன்லேருந்தே வாங்கிட்டேன். என்னோட ஹஸ்பண்ட் கூட வந்து சொன்னாங்க, யாராச்சும் அப்ராடில் வந்து இந்தியா பிராண்ட் வாங்குவாங்களா, இங்கேருந்து ஏதாவது வாங்கிட்டு போனாங்க. பட் இருந்தாலும் வேணாம், டைட்டனே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஃபஸ்ட்டு இது வந்து அம்மாவுக்கு.
அம்மா அப்பா 2 பேருக்குமே கோல்டு ஃபினிஷிங் இருக்க மாதிரி தான் பிடிக்கும். ஸோ அதனால அதே போல் வாங்கியிருந்தேன். இந்த வாட்ச் குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு. எனக்குமே போட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சைடில் இருக்க இந்த மாடலும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நியூ மாடலாக இருந்தது.
அப்பாவுக்கு வாங்கின வாட்ச் வந்து காமிச்சுக்கிறேன். அப்பாவுக்கு வாங்கினதும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கோல்டு கலரில் வந்து இருந்துச்சு. ஃபினிஷிங் அந்த மெட்டலாக இருக்கட்டும் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு.
ஸோ இதுதான் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வாங்கின வாட்சஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த இனோவா அப்படின்ற பிராண்டில் வந்துட்டு என்னோட தங்கச்சிக்கு வந்து வாங்கியிருந்தேன் வாட்ச்சு.
அவள் வந்து நல்லா இருந்தால் போதும்னு நினைப்பா, ரொம்ப பிராண்டிங்லாம் போடணும்னு நினைக்க மாட்டா. ஸோ அவளுக்கு சிம்பிளாக தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து ஸ்மார்ட் வாட்ச் தான். இதில் மொத்தம் வந்து 3 ஸ்ட்ராப் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவள் ஆஃபீஸ்லாம் போகிறனால ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரெஸ்க்கு மேட்சாக வியர் பண்ணிப்பா. பிராண்டடாக வாங்கிட்டோம்னா ஒரே ஒரே ஸ்ட்ராப் மாதிரி தான் கிடைக்கும் அப்படின்றனால ஸோ இந்த மாதிரி வந்து வாங்கினோம். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு இது. ஸோ இந்த வாட்ச் வந்து வாங்கியிருந்தோம். இதுக்கு இந்த 3 ஸ்ட்ராப் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்னு சொல்லியிருந்திருப்பேன் இல்லையா, வேலண்டைன்ஸ் டே vlogல சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதில் வந்துட்டு எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு பேங்கிள் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பேங்கிள் தான் இது.
ஸோ இந்த பேங்கிள் தான் நான் வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் கிவ் அவேக்குள்ளே போகலாம்.
அண்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து சாரி சொல்லிக்கிறேன், இவ்வளோ லேட்டாக யாரும் கிவ் அவே கிஃப்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. But extremely sorry. நான் முன்ன சொன்ன மாதிரி தான் யாரும் வந்து இங்கே இந்தியாவிலேருந்து ப்ராப்பராக கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. தங்கச்சியும் ஒர்க் பண்ணுறா, அம்மா அப்பாவுக்கும் அந்த அளவுக்கு தெரியாது அப்படின்றனால ஓகே நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுனால தான் வந்து டிலே ஆயிடுச்சு. அதுக்கு எக்ஸ்ட்ரீம்லி சாரி. ஸோ வின்னர்ஸ் யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும். ஏன்னா எல்லாமே பார்க்குறது வந்து மாம் தான் பார்க்குறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால இந்த மாதிரி ஒரு tiffin box hot and cold வச்சுக்கிற மாதிரி வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து உள்ளே வந்து ஸ்டீலில் வந்து இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது, காம்பேக்டாக இருந்தது. நீங்கள் ஹேண்ட்பேக்லேயும் வந்து உங்கள் பேபிக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுனா போகலாம் அப்படின்றனால வாங்கியிருந்தேன். ஸோ இது ஆஷ் கலர், அப்புறம் க்ரீன் கலர், நெக்ஸ்ட் வந்து பிங்க் கலர், அதே போல் இன்னொன்றும் வந்து ஆஷ் கலர். ஸோ இந்த 4 தான் வந்துட்டு நம்ம கிவ் அவே வின்னர்ஸ்க்கு வந்து வாங்கியிருந்தேன். கிவ் அவே நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தப்ப நிறைய பேர் லவ்வபிள் கமெண்ட் போட்டிருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And இந்த வின்னர் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே என்னோட வீடியோஸ்க்கு ஒவ்வொரு வீடியோலையுமே கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் வீடியோ போடலன்னா கூட வந்து என்னாச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ 1 lakh subscriber வரப்போ நான் எல்லாருக்குமே வந்து என்னால் முடிஞ்சது வந்து பண்ணுறேன். ஸோ இப்போ வின்னர் வந்து யார் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Durga Dinesh, Satishkumar MSK, Deepa Arunkumar, Arunkumar Deepa, and then Gunasundari. So இவங்க 4 பேர். ஸோ இவங்க 4 பேரும் நீங்கள் எந்த ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணீங்களோ உங்களோட ஐடியோட அந்த மெயில் ஐடியிலேருந்தே என்னோட மெயில் ஐடிக்கு ஆர் இன்ஸ்டாகிராமுக்கு வந்து உங்களுடைய அட்ரஸ் அண்ட் நேம் ஃபோன் நம்பரை வந்து சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பாக்ஸோட அப்புறமா இங்கேருந்து வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸ் வச்சு உங்களுக்கு நான் வந்து உங்கள் அட்ரஸ்க்கு வந்து நான் சென்ட் பண்ணிடுவேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அதே போல் கட்டாரில் நாங்கள் இருந்தப்ப நிறைய பேர் கட்டார்ல இருந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தா அவ்வளோ லவ்வை கொடுத்துருந்தீங்க. அது எல்லாத்துக்குமே எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. சேனலுக்கு தொடர்ந்து எல்லாரும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் இன்னும் என்னால் வந்து அச்சீவ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.